ஹலோ ஆல், நமஸ்கார். ஒரு சின்ன ரீகேப். நேற்றுக்கு இப்போ பேசின financial freedom, financial discipline பற்றி, அதாவது ஸ்டெப் 1 பற்றி. நமக்குள்ள ஃபைனான்ஷியல் டிசிப்ளின் வந்தால் தான் financial freedom வரும் அப்படின்னு சொன்னேன். டிசிப்ளின்னா என்ன அப்படின்னா, நம்ம எது தேவையான செலவு எது தேவையில்லாத செலவுங்கிறத எழுதி பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயமாக இருக்குது. அது ஒன்று. இன்னொன்று, ஒரு விஷயத்துக்கு தேவையோ தேவையில்லையோ அது வீக்னஸ் ஆகிடுதுன்னு தெரிஞ்சுமே அடிக்ட் ஆகி அதையே வாங்கிட்டு இருக்கக்கூடாது. புடவைன்னா புடவையே வாங்குறது, குர்த்தின்னா குர்த்தியே வாங்குறது, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரினா ஜுவல்லரியே வாங்குறது. இந்த மாதிரி சில பேர் நகை சீட்டு போட்டு கூட நான் பார்த்துருக்கேன். தோடு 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 தோடா ஒரு 10-15 தோடு வாங்குவாள். சரி, அப்போ அந்த தோடெல்லாம் என்ன பண்ணுவேன்? அதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் இன்னொரு நகை பண்ணுவேன். ஒரு நகையை போட்டுட்டு இன்னொரு நகையை பண்ணும் பொழுது நம்ம எவ்வளோ பெரிய லாஸுக்கு உரியாகிறோம் நம்ம தெரியறது இல்லையா? நம்ம ஒரு ஒரு தடவையும் கடைக்கு போகும்போது நமக்கே தெரியறது, வாங்கும்போது இருக்கிற விலை நகை என்றைக்குமே விற்கும்போது இருக்கிறது இல்லை. அப்போ அங்கே நம்ம சேர்த்து வைக்கிறோங்கிற அந்த ஃபீலிங்கே போயிடுறது, அவ்வளோ லாஸ் ஆகிடுறது. இப்போ இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமையோ இல்லை தெரிஞ்சுமே கூட நம்ம நிறைய விஷயங்களில் மணி லீக்கேஜ், தண்ணி எப்படி லீக்கேஜ் ஆகுதோ அந்த மாதிரி மணி லீக்கேஜ் நம்ம அலோவ் பண்ணிட்டு இருக்கோம். அதை டிசிப்ளின் பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறமா financial freedom பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது நேற்றுக்கு பார்த்தோம். இன்றைக்கி நான் என்ன பேசணும்னு நினச்சின்னு இருக்கேன்னா, வேலைக்கு போகிறதும் நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறதும் financial ஃப்ரீடம்க்கு வழிவகுக்குமா அப்படிங்கிறத பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறா, ஒரு பொண்ணு வேலைக்கு போகல. இப்போ வேலைக்கு போகிற பொண்ணு ராதா, வேலைக்கு போகாத பொண்ணு சீதான்னு வச்சுக்கோங்களேன். ராதா வேலைக்கு போகிறா, இங்கேயும் நல்ல வேலையில் இருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா. சீதா வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கா, குழந்தைகளை பார்த்துக்கிறா, ஹஸ்பண்டு அம்மா அப்பா எல்லாரையும் பார்த்துக்கிறா. ஓகே, இப்படி ஒரு செட்டப் இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ ராதா வேலைக்கு போகிறா, நிறைய சம்பாதிக்கிறா, ஆனால் அவள் பணத்தில் அவளுக்கு உரிமையே இல்லை, என்ன பண்ணுறதுங்கிற உரிமையே கிடையாது. ஆர் ராதா வேலைக்கு போகிறா, கை நிறைய சம்பாதிக்கிறா, ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேனே எனக்காக இது கூட பண்ணிக்க கூடாதான்னு நிறைய வேஸ்ட் செலவு பண்ணிடுறான். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஷாப்பிங் அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிடுறான். ஆர் ராதா வேலைக்கு போகிறா, நிறைய சம்பாதிக்கிறா, தனக்கும் தன் குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் அதை சேவிங்ஸில் போட்டுடுறா. இன்னொரு இன்கம் வரும் இல்லையா, ஹஸ்பண்ட் இன்கம், அதில் குடும்பத்தை நடத்துகிறான்னு வச்சுப்போம். ஓகே, இப்போ இதில் எந்த ராதா வந்து financial ஃப்ரீடமை நோக்கி போகிறான்னு நீங்கள் நினைக்கிறேன்? மூணாவதாக சொன்னனே அவ தான். நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம குடும்பத்துக்கு செலவழிச்சுக்கிறதுக்கோ நம்ம சேவிங்ஸ்க்கோ யூஸ் பண்ணிட்டாக்கா அப்போது அது financial freedom நோக்கி போகிறோன்னு அர்த்தம். நம்ம சம்பாதிக்கிற பணத்தை, என்னோட சம்பாத்தியம் பூரா எனக்கு பாக்கெட் மணி தான் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு செலவழிச்சோன்னா தென் நம்மளுக்கு அங்கே ஃப்ரீடம் பெருசாக இல்லை, நமக்கு நம்மளே கொடுத்துக்கல அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். இல்லை அவர் எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறார், எனக்கு வந்து நான் சம்பாதிக்கிறத வச்சு தான் சேவிங்ஸ் பண்ணணும்னு இல்லை, கேட்குறதெல்லாம் அவர் வாங்கி கொடுத்துருவார், எனக்கு I don't have any issue at all அப்படின்னா கூட ஒரு தான தர்மம் பண்ணுறதுக்காகவாவது உங்கள் பைசான்னு இருந்து சேர்த்து வச்சு கொடுத்து பாருங்க. You will feel very great, very good. அந்த ஃபீல் குட் ஃபேக்டர் ரொம்ப அழகாக இருக்கும். You experience it. இந்த சீதா இருக்கா, ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறதுல தான் குடும்பம் நடத்தின்னு இருக்கா. ஹஸ்பண்ட் என்ன சம்பாதிக்கிறாரோ அந்த பணத்தில் என்ன சம்பளம் வந்தாலும் அதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து சேவ் பண்ணுறோம். 10 ரூபாய் வந்தாலும் 8 ரூபாய் செலவழிச்சுட்டு கஷ்டப்பட்டாவது அந்த 2 ரூபாய் ஃப்யூச்சருக்கு தேவைப்படும் சேர்த்து வச்சுட்டு அந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறான்னு வச்சுப்போமே. ஓகே, இல்லை சீதா இருக்கா, ஹஸ்பண்டுக்கு 10 ரூபாய் வருதுன்னா 12 ரூபாய் செலவழிச்சிட்டு நான் என்ன பண்ணுறது, உன் குழந்தை உன் குடும்பம் உனக்கு தான் செலவழிச்சேன், நான் எனக்கா வச்சுருந்தேன், என்னை என்ன பண்ண சொல்கிறேன்னு கேட்குறான். சீதா இருக்கா, 10 ரூபாய் சம்பளம் வருது, 10க்கு 10ஐயும் செலவழிச்சுட்றா, கையில் ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு 11,000 ரூபாய்க்கு செலவு வரும்பொழுது யாரையாவது கடன் கேட்குறான்னு வச்சுப்போமே. இப்போ இதில் எந்த சீதாக்கு financial freedom இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் கேட்டகரி சீதாக்கு தான் இருக்கும். ஏன்னா எப்போ நம்ம காசு சேர்த்து வைக்கிறோமோ, ரூபா நம்மக்கிட்ட எப்போ தங்குறதோ, நமக்கு அந்த சயின்ஸு எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு financial ஃப்ரீடமோட முதல் அடியில் நம்ம கால் எடுத்து வைக்கிறோம்னு அர்த்தம். இப்போ இந்த வீடியோ யாரோ ஒருத்தர் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. ராதா எடுத்து சீதா எடுத்து மாலான்னு ஒருத்தர் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாலாக்கு 2 குழந்தைகள் இருக்குது, 2 பேரும் காலேஜுக்கு போகிறா, ஹஸ்பண்ட் சம்பளம் இருக்குது, ஒரு கார் இஎம்ஐ போயின்னு இருக்கு, ஒரு வீடு இஎம்ஐ போயின்னு இருக்கு, குழந்தைகள் 2 பேருக்கும் காலேஜ் ஃபீஸு பயங்கரமாக இருக்குது, கட்டின்னு இருக்கா. திணற அளவுக்கு இருக்குது மாலாக்கு இப்போ ஃபேமிலி ரன் பண்ணுறதுன்னு வச்சுப்போமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஏன்னா எல்லா காலேஜ் கோயர்ஸ் வீடும் அப்படி தான் இருக்குது. இப்போ போய் நீ 10 ரூபாய் ஆனாலும் நீ சேர்த்து வைக்கணும் அப்படின்னா அவள் எங்கேருந்து சேர்ப்பா? போகிற இஎம்ஐலாம் கரெக்டாக போகணுமா? போகிற காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கரெக்டாக போகணுமா? அப்போ சாப்பாட்டுக்கு இல்லாமையா சேர்க்க முடியும் மாலாவால்? அங்கே சான்ஸ் இல்லை. அப்போது மாலா ஹேஸ் டு வெயிட். அந்த குழந்தைகள் படித்து வேலைக்கு போய் ஒரு சம்பாத்தியன்னு வந்து அந்த எக்ஸ்பென்சஸ் குறையும் இல்லையா? ஒரு காரோ இல்லை வீடோடதோ இஎம்ஐ முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் she can start her சேவிங்ஸ்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, 30s இருக்கிற குடும்பங்கிறத ஆரம்பிச்சிருக்கிற ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் கையில் நிறைய பைசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எப்போவுமே கையில் நிறைய பைசா இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும்போது தட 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 தடன்னு ஏதாவது செலவு பண்ணிவிடுவோம் நம்ம. அப்படி இல்லாமல் அதை சேவிங்ஸ் பண்ண கற்றுன்ட்டோன்னா நீங்கள் சம்பாதிங்கோ இல்லை சம்பாதிக்காமல் போங்கோ. நான் நிறைய ஃபேமிலிஸில் பார்த்துருக்கேன், சம்பாதிக்கிற எல்லா பெண்களும் வீட்டில் மரியாதையோடு இருக்கிறது இல்லை. நம்மளை விட நிறையா சம்பாதிக்கிறா கொட்டி வைக்கணும்னு இருக்கிற குடும்பங்களும் இருக்குது. சம்பாதிக்காத எல்லா பொண்களும் அடிமையாக இருக்கிறது இல்லை. சம்பாதிக்கவே இல்லைன்னா கூட நம்ம குடும்பத்துக்காக தான் உழைக்கிறா, நம்ம காசு தான் அவ காசுன்னு நினைக்கிற குடும்பங்களும் இருக்குது. அப்போது நீங்கள் ஜென்ரலைஸ் எதுவுமே பண்ண முடியாது. சம்பாதிச்சா வெல் அண்ட் குட், சம்பாதிக்கலைன்னாலும் குட். பணம் நம்ம வயசாக செலவு பண்ணுறோமா, புத்திசாலித்தனமாக பணத்தை செலவு பண்ணுறோமா, புத்திசாலித்தனமாக நம்ம பணத்தை சேவ் பண்ணுறோமா அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய financial freedom அடங்கி இருக்குது. அதாவது எண்ட் ஆஃப் the டே என்னோட இப்போ கருத்து என்னென்னா, நமக்கு நாளைக்கு ஒரு தேவைன்னு வரும்போது டக்குன்னு ஒருத்தட்ட போய் நீ தரியா, உங்ககிட்ட இருக்கா, உன்னால் முடியுமான்னு நம்ம கேட்குற மாதிரி இல்லாமல் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக தன்னிறைவோடு இருக்கணும். அப்படி நம்ம குடும்பத்தை ரன் பண்ண கற்றுட்டோம்னாலே அது பெரிய financial freedom அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். கிரெடிட் கார்ட்ஸ் யூஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் இது என் தம்பி எனக்கு கற்றுக் கொடுத்தது. கிரெடிட் கார்ட்ஸ் எப்போவுமே எப்படி யூஸ் பண்ணணும்னா அதில் வர பெனிஃபிட்ஸை அடையிறதுக்காகவே யூஸ் பண்ணணும். டயத்துக்குள்ளே நம்ம கிரெடிட் கார்டு பில்ஸை கட்டினா அதுக்கு அவன் போனஸ் பாயிண்ட்ஸ் கொடுப்பான், மணி ரிவார்டு பேக் கொடுப்பான், இல்லை நிறையா பாயிண்ட்ஸ் கொடுப்பான், அதை கிளைம் பண்ணிக்கலாம். நம்ம பெரிய பிராண்டட் ஷாப்ஸ்லலாம் போய் ஃப்ரீயாக ஐட்டம்ஸ் வாங்கிக்கலாம். அப்போ நம்மளோட மாசாந்திர செலவுகளில் எது எதெல்லாம் பெரிய இடங்களில் செலவு பண்ணுறோமோ அதுக்கெல்லாம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி அதை டயத்துக்குள்ளே கட்டி அந்த பாயிண்ட்ஸை சேவ் பண்ணி வருஷத்துக்கு இத்தனை பாயிண்ட்ஸுன்னு சேர்த்து வச்சு நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஐட்டம் வாங்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் கிரெடிட் கார்டு எப்போவுமே கையில் காசு இல்லை அப்படின்னு தெரிஞ்சப்போ செலவு பண்ணுறதுக்கு வச்சுக்காமல் இருக்கிறது பெரிய financial freedom கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மணி ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும், மணி ப்ளஷராக இருக்கணும்னா நிறைய மணி இருக்கணும், காசு இருக்கணுங்கிறது இல்லைங்கிறது என்னோடய அபிப்பிராயம். பணம் ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் இருக்கணும்னா பணம் கையில் வச்சுக்கணும், சேர்த்து வச்சுக்க கற்றுக்கணுங்கிறது என்னோடய அபிப்பிராயம். நாளைக்கு அடுத்த ஆங்கிள் பார்க்கலாம். நமஸ்காரம்.